தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கக்கூடிய ஒரு திரைக்கானம், ஒரு அற்புதமான இனிமையான பாடல். இந்த பாடல் இடம்பெற்ற திரைக்காவியம் நாம் ஏற்கனவே பார்த்ததுதான். 1962ஆம் ஆண்டு திரைக்கு வந்த அற்புதமான திரைக்காவியம் பலேபாண்டியா என்ற ஒரு அற்புதமான திரைக்காவியம். நீங்கள் அனைவருமே பார்த்திருப்பீர்கள். பார்க்காத நபர்கள் இருப்பது சற்று சிரமம்தான். அப்படி ஒரு அற்புதமான திரைப்படம். இந்த திரை காவியத்தினை தயாரித்து இயக்கும் பொறுப்பினையும் ஏற்றவர் பிரபல தயாரிப்பாளர், பிரம்மாண்டமான இயக்குனர் BR பந்துலு அவர்கள். வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன் போன்ற மிக பிரபலமான சரித்திர படங்களை இயக்கிய தயாரித்த BR பந்துலு அவர்கள். அப்படியாயின் இந்த திரைக்காவியம் எப்படி இருக்கும் என்று சற்று யோசித்து பாருங்களேன். இது முழு நீள நகைச்சுவை திரைக்காவியம். மேலும் இதில் தாதா மிராசி என்ற ஒரு கதாசிரியர் இந்த முழு நீள திரைக்கதை வசனங்களையும் அற்புதமாக நகைச்சுவை உணர்வோடு அவ்வளவு அற்புதமாக எழுதி கொடுத்திருப்பார். காவியத்தின் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நாம் சிரித்து கொண்டே இருக்கலாம். அந்த அளவிற்கு இந்த திரைக்காவியம் மிகவும் பிரபலமான ஒரு திரைக்காவியம். இதில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் மூன்று விதமான கதாபாத்திரங்கள் ஏற்று நடித்திருப்பார். ஒரு அப்பாவி பாண்டியனாகவும், ஒரு போக்கிரியாகவும், ஒரு விஞ்ஞானி சங்கராகவும் மூன்று கதாபாத்திரங்கள் ஏற்று நடித்திருப்பார். மூன்று கதாபாத்திரங்களுமே வெவ்வேறு வகையில் அவருடைய நடிப்புத்திறனை மேம்படுத்தி காட்டியிருப்பார். பாருங்களேன், மூன்று கதாபாத்திரமுமே நகைச்சுவை கதாபாத்திரம்தான், அற்புதமாக இருக்கும். அதே போல நடிகவேல் MR Radha அவர்கள் இரண்டு கதாபாத்திரங்கள் ஏற்று நடித்திருப்பார். ஒரு கொள்ளையர் கூட்ட தலைவனாகவும், பிரிதொரு கதாபாத்திரம் கதாநாயகி தேவிகா அவர்களின் தந்தையாகவும் ஒரு மிராசுதாரராகவும் நடித்திருப்பார். அவர்களோடு இணைந்து கே பாலாஜி அவர்கள், தேவிகா அவர்கள், சந்தியா அவர்கள், வசந்தி அவர்கள் என்று ஏராளமான திரை பட்டாளங்களே இந்த திரைக்காவியத்தில் நடித்திருப்பார்கள். அனைவருக்குமே நகைச்சுவை கதாபாத்திரம்தான்.
முழுநீள நகைச்சுவை கதாபாத்திரம்தான். இந்த காவியத்திற்கு இசையமைத்தவர்கள் மெல்லிசை மாமன்னர்கள் MS Viswanathan, T.K. Ramamurthy அவர்கள். கவிதை முழுவதுமே கவியரசர் கண்ணதாசன். அத்துணை பாடல்களையும் கவியரசர் கண்ணதாசன் தான் இயற்றியிருப்பார். இதில் இடம்பெற்ற அத்துணை பாடல்களுமே மிகவும் பிரபலமான பாடல்கள். அந்த வகையிலே இன்று நான் தெரிவு செய்திருப்பது அதிலிருந்து ஒரு பாடலை நான் சிறு வயது முதல் கேட்டு ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இனிமையான பாடல். நாயகியிடம் நாயகன் சிவாஜி கணேசன் அவர்கள் திருமணத்தை பற்றி தந்தையிடம் பேசப்போவதாக சொல்லுவார். அப்பொழுது நாயகிக்கு நாணம் தாழாது தலைகுனிந்து வெட்கி கொண்டிருப்பார். அந்த நேரத்திலே இடம்பெறக்கூடிய ஒரு இனிமையான பாடல். இந்த பாடலை பாடிய ஏழிசை வேந்தர் T.M.சௌந்தரராஜன் ஐயா அவர்கள் மற்ற பாடல்களை காட்டிலும் இதில் நிறைய வித்தியாசங்களை காட்டி, இது ஒரு எளிமையான பாடல்தான் இருந்தாலும் கூட அதிலும் அவருடைய தனித்துவத்தை காட்டி ஒரு மென்மையான குரல் கொடுத்து பாடியிருப்பார். நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய், உன் சம்மதம் கேட்டேன், நீ தலை குனிந்தாயே. நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய், உன் சம்மதம் கேட்டேன், ஏன் தலை குனிந்தாயோ. என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய். செம்மாம்பழம் போலே கன்னம் சிவந்து விட்டதடி, கொண்ட மௌனத்தினாலே இதழ் கனிந்து விட்டதடி. செம்மாம்பழம் போலே கன்னம் சிவந்து விட்டதடி, கொண்ட மௌனத்தினாலே இதழ் கனிந்து விட்டதடி. சுகம் ஊறி விட்டதடி, முகம் மாறி விட்டதடி, சுகம் ஊறி விட்டதடி, முகம் மாறி விட்டதடி. நெஞ்சில் அன்றில்லாத நாணம் இன்று எங்கு வந்ததடி. என்ன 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 நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய், உன் சம்மதம் கேட்டேன், ஏன் தலை குனிந்தாயோ. என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய். மலர் பஞ்சனை மேலே வரும் பருவம் அத்தனையும் உன் நெஞ்சில் கொண்டாயோ, அதை நினைவில் வைத்தாயோ.
மலர் பஞ்சனை மேலே வரும் பருவம் அத்தனையும் உன் நெஞ்சில் கொண்டாயோ, அதை நினைவில் வைத்தாயோ, கண்டு ஏங்குகின்றாயோ, நின்று தூங்குகின்றாயோ, கண்டு ஏங்குகின்றாயோ, நின்று தூங்குகின்றாயோ, நாம் பழக போகும் அழகையெல்லாம் படம் பிடித்தாயோ. என்ன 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 நான் என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? உன் சம்மதம் கேட்டேன், நீ தலை குனிந்தாயோ, என்ன சொல்லிவிட்டேன், நீ ஏன் மயங்குகிறாய்? எவ்வளவு கவியரசர் கண்ணதாசனுடைய அந்த கற்பனை வளத்தை பாருங்களேன். ஒரு பெண் நாணம் கொள்வதை கூட எப்படி வர்ணிக்கிறார் பாருங்களேன். அதை ஒவ்வொரு விதமாக அவர்கள் நாணப்படுவதை தனித்தனியாக எடுத்துரைத்து இந்த பாடல் முழுவதும் புனைந்திருப்பார். கவியரசர்களுடைய கவித்திறமையே திறமைதான். இது நாடறிந்த விஷயம், நான் சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆக ஒரு முறை நீங்கள் இந்த திரைக்காவியத்தினை பாருங்கள். நேரம் கிடைக்கும் பொழுது இதற்கென நேரம் ஒதுக்கி பாருங்களேன். இப்பொழுது இது வண்ணத்தில் கூட வந்துவிட்டது. முன்பெல்லாம் கருப்பு வெள்ளையில் தான் வந்து கொண்டிருந்தது. இப்பொழுது அனைத்து திரைக்காவியங்களுமே வண்ணத்தில் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த திரைக்காவியமும் வண்ணத்தில் வந்துவிட்டது. ஒருமுறை நீங்கள் இந்த திரைக்காவியத்தை காணுங்களேன். எவ்வளவு கவலை இருந்தாலும் நம்மை அறியாமல் சிரித்து கொண்டே இருப்போம். 1962ஆம் ஆண்டு எடுத்த திரைக்காவியம். அதில் நடித்த நடிகர்கள் அனைவரும் இப்பொழுது பாதி பேர் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அன்றைக்கே அவ்வளவு நகைச்சுவை தன்மையோடு நடித்திருப்பார்கள். பார்க்க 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 அவ்வளவு விறுவிறுப்பாக இருக்கும் இந்த காவியம். அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்களும் அப்படித்தான். தேனினும் இனிய பாடல்களாகவே கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அனைத்து பாடல்களையும் கொடுத்திருப்பார். அதற்கு ஏற்றாற் போல மெல்லிசை மாமன்னர்களினுடைய இசை பிரமாதமாக இருக்கும். ஒவ்வொரு பாடல்களுக்கும் சரி, ஒவ்வொரு காட்சிகளுக்கும் சரி, அவ்வளவு பிரமாதமாக கொடுத்திருப்பார்கள். நீங்கள் ஒருமுறை எனக்காக இந்த திரைக்காவியத்தை பாருங்கள். அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல் காட்சிகளை பாருங்கள், இசையமைப்பினை பாருங்கள், நகைச்சுவை காட்சிகளை பாருங்கள். பார்த்து உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?